ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு மினி பிளாக் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, அது போக இன்றைக்கி சஷ்டி, சூரசம்ஹாரம் எல்லாமே ஒட்டுக்கா வந்திருக்கு. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான நாளுங்க. எல்லோரும் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்க முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு கண்டிப்பாக போங்க. திருக்கல்யாணம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அவருக்கு மட்டும்தான் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறேனுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒயிட் ரைஸும் மோர் குழம்பு வச்சு மேரைக்காய் வந்து பொரியல் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி அதுதான் அவருக்கு பேக் பண்ணி கொடுத்து விட்ருக்கேன். நம்ம காக்கா குருவிங்களுக்கும் சாப்பாடு எடுத்து வச்சிட்டேனுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கும் டிஃபன் பாக்ஸ்லாம் பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டு நானும் ஸ்ரீநிதியும், இன்றைக்கி ஸ்ரீநிதிக்கு லீவ் விட்டுருக்காங்க. ஸ்ரீநிதிக்கு வந்து படிக்கிறதுக்காக ஸ்டடி லீவ் விட்டுருக்காங்க. அதை நம்ம இப்படி யூஸ் பண்ணிட்டோம். கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு திங்கக்கிழமை, வாங்க கோயிலுக்கு போகலாம். இன்றைக்கி வந்து கோயிலில் சூப்பராக இருக்கும். முருகரை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக வரலாம். வாங்க போகலாம். நானும் ஸ்ரீநிதி ரெடி ஆகிட்டோம். நான் இப்படி தான் ரெடி ஆயிருக்கேன். என்னோடய அவுட்ஃபிட் இதுதான். ஸ்ரீமா பார்க்கலாம். ஸ்ரீமா ரொம்ப அழகாக இருக்கா.
வாவ், அழகாக இருக்கடா தங்கமயிலே. பாய் சொல்லிடு.
பாய்.
பாய்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
பாய்.
பாய்.
அதுக்கப்புறங்க நானும் ஸ்ரீநிதி கிளம்பிட்டோனுங்க. கிளம்பி கோயிலுக்கு கிளம்பி போயிட்டோம். கரிகாளியம்மன் கோயிலில் முருகர் சூப்பராக இருந்தாப்புல. நம்ம ஊர் கோயில், நல்லா சாமி கும்பிட்டு வரலான்னு போயிருந்தேங்க. நம்ம கரெக்டாக அபிஷேகத்துக்கு என்ட்ரி ஆகிட்டோங்க. நல்லா அபிஷேகம்லாம் பார்த்தோம். அபிஷேகம் எல்லா அபிஷேகமும் பார்த்தோங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அபிஷேகம் பார்த்துட்டு அபிஷேக சந்தனம் கொடுத்தாங்க, வச்சுக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் அலங்காரத்துக்காக வெயிட்டிங் உட்காந்துருந்தோம். அந்த டைமில் குட்டி குழந்தையோட சரி ஸ்ரீநிதி விளையாண்டுருந்தா. அந்த குழந்தை பேரும் ஸ்ரீநிதிங்க. பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப சிறப்பான அலங்காரம் பார்த்தேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. மன திருப்தியோடு அங்கே சாமி கும்பிட்டு நானும் ஸ்ரீநிதியும் பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம்.
ஸ்ரீநிதி, சாமி கும்பிட்டியா? ஆ, நல்ல தரிசனம் இல்லையா?
சாமி கும்பிட்டாச்சு.
ம், அப்படி
மா.
எல்லாரும் திருப்தியாக சாமி கும்பிட்டோம். பிரசாதம் கொடுக்குறேன்.
மன நிம்மதியோடு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி ஸ்ரீநிதிக்கு படிக்கணுங்கிறக்காக அவசர அவசரமாக வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா பண்ணி பாருங்கள். Thank you.